முப்பதில அத்த ஜாம நேரத்தில முத்துராமலிங்கத்தேவர் வந்தாரு. போனார் எம்கேஆர் போனாரு. அண்ணே என்னண்ணே எங்க போயிட்டீங்க? அதே ஒத்தப்பட்டி தானே? அதே ஒத்தப்பட்டி தான். வாங்கண்ணே, அதே ஒத்தப்பட்டி தான். ஆமா, அக்டோபர் முப்பதில அடுத்த வணக்கம் வணக்கம்.
அக்டோபர் முப்பதிலே அர்த்த சாம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தாரு.
ஏ வந்தாரு,
என் கனவில் வந்தாரு, என்னிடம் முக்கிய விஷயங்களை சொன்னாரு. சாதிகளின் பேரை சொல்லி சங்கங்களும் நூறு வச்சு சண்டையிடக்கூடாதுன்னு சொன்னாரு.
ஏ சொன்னாரு.
நமக்குள்ள சண்டையிடக்கூடாதுன்னு சொன்னாரு. முக்குலத்தோர் சமுதாயம் ஒன்று போதும் என்றாரு. முக்குலத்தோர் சமுதாயம் ஒன்று போதும் என்றாரு.
அக்டோபர் முப்பதில அடுத்த ஜாம நேரத்தில முத்துராமலிங்கத்தேவர் வந்தாரு, கனவில வந்தாரு.
மல்லிகையை தீ எடுத்து பாட்டுவது போல் இறக்கி மதுக்குடி மனுஷனுக்கு என்றாரு.
ஏ என்றாரு.
மதுக்குடி வேணாம்னு சொன்னாரு. இதை சொல்லும் போது சிந்தினாரு கண்ணீர். இதை சொல்லும் போது தேவரைய சிந்தினாரு கண்ணீர்.
அக்டோபர் முப்பதில அர்த்த ஜாம நேரத்தில முத்துராமலிங்கத்தேவர் வந்தாரு, கனவில் வந்தாரு.
கஞ்சிக்கு வழி இல்லாம கஷ்டப்படும் ஏழைக்கெல்லாம்
கஞ்சிக்கு வழி இல்லாம கஷ்டப்படும் ஏழைக்கெல்லாம்
சிவகார்த்தி வந்துட்டாராப்பா? இருக்காரா? விடிய விடிய ஷூட்டிங்க. ஆ, நான் என்னடா பாட்டு படிக்கிறேன், என்னடா பண்றீங்க? அக்டோபர் முப்பதுல சாங் ஸ்டார்டிங். கஞ்சிக்கு வழி இல்லாம கஷ்டப்படும் ஏழைக்கெல்லாம் கடவுள்கள் செயலை இல்லை என்றாரு.
என்றாரு.
கடவுள்கள் செயலை இல்லை என்றாரு. ஒரு சில அரசியல் களவாணி பயல கிடப்பதென்றாரு.
அக்டோபர் முப்பதிலே அர்த்த சாம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தாரு. சேர்ந்து மூக்கையா தேவர் ஐயாவும் வந்தாரு. என்னிடம் ரெண்டு தங்கங்களும் எங்க ஐயாக்களும் முக்குலத்தோர் மக்களை எல்லாம் கேட்டதாக சொன்னாங்க. அல ஒரே வாட்டில் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். அதே ஒத்தப்பட்டியா இல்லை இதா கானாடு காத்தானா? அதே ஊர் தானா? இந்த முளைப்பாரி தூக்க கூட பொம்பளை இல்லையாத்தா, எங்கன போய் நொடக்கச்சுகளோ ஏத்தா? அந்த அங்கன கம்புக்கிட்ட சிரிக்கிறவன் போல உள்ளூரா வெளியூரா? நீ சாஞ்சு சிரிச்சு இப்போ கொட்டையை சாய்க்க போற. பாப்பா என்னப்பா உட்காருப்பா உட்காருப்பா, கண்ட மணிக்கு ஏற்றி பெருமை. அப்புறம் கடலா இருந்துச்சே உசிலம்பட்டி எங்கள் ஐயா பாப்பா வட்டி மூக்கையா தேவர் ஐயா மாநாடு ஓடும்போது இந்த கூட்டம் மாதிரி இருந்துச்சே. இப்போ பூரா என்னமோ மாவளுக்கு எடுத்து தொப்புள் வந்தது மாதிரி. அப்பா இதில் இருந்தவங்கெல்லாம் காணாமே. ஓ, இதில் காலை தொங்க போட்டுக்கிட்டு இருந்தேன், இப்போ எங்கே போய் கோலை தொங்க போட்டிருக்கானோ. இங்கன்னு இடியப்பம் இடியப்பம்னு கத்துனானே, நல்லா வளர்ந்தவன், நான் எங்கன போய் பொழந்தவன். இவங்க நாலு பேரும் நாளைக்கு லீவ் போடுறதுக்கு பிளான் போடுறாங்க. விடிய விடிய முழிச்சா அப்பா அம்மாட்ட போய் சொல்லுவாங்க, விடிய விடிய நாடகம் பார்த்த முத்தா தூக்கம் வருதுன்றா, சரிப்பா படுப்பா, என்ன பள்ளிக்கூடம் அவங்க வாத்தியார்ட்ட நான் சொல்லிக்கிறேன், நாளை பண்ண போவோம்னு ரெடி பண்ணுறாங்க இவங்க நாலு பேர். இந்த அங்கிட்டு ஒருத்தன் மடுவை சரி விட்டு படுத்து கிடக்க, டெல்லி சர்ச்சி மாடு கழிஞ்சது மாதிரி அவன் வேற. அது எப்படி முருகா உனக்கு ஒரு ஆள் சிக்கிறாங்களப்பா. ஆய் வருதா? ஏல எவனாவது மதிய நைட்டு ரெண்டு மணிக்கு கண்ணாடி ஓடுவானடா, அதுக்கு தானே உன்னை வெளுக்கிறேன். இந்த நாடகம் பேச வந்தது யாரா இருப்பா? இருக்கீங்களா? நீங்கள் போயிடக்கூடாது. அவளுக்கு மட்டும் டீ வாங்கி கொடுறா. அவங்க போயிட்டு அப்புறம் சூமிக்கிட்டு திருவியா செக்கான ஒரு நிலை. நான் கட்டி காத்த அந்த அந்த ஆத்தா கிளம்பிருச்சு. ஏத்தாய் நூறு நாள் வேலைக்கு போனால் எனக்கும் சேர்த்து அட்டையை பதி. எம்மா எம்மா உட்காருமா, எம்மா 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 அந்த செருப்பை வச்சு என்னை எறிவேன். அது வாரு, அதுதான் எங்கள் ஆத்தா. அவர் கையிலேயே எது பொத்திட்டு போனால் அவர் எதை கட்டிட்டு போவார்? கையிலேயே பொத்திட்டு போகுது. அப்படியே ரெண்டு பேரும் இதுக்கு போயிருங்க திருத்தங்களுக்கு. ஏத்தா உங்க பக்கத்தில் உட்காந்த பொம்பளையெல்லாம் எங்க?
ஆனால் இப்போ இருக்கிற பொம்பளை எல்லாரும் மூ ஒன்று மூ மூணு மூணு உளப்பாரியை தூக்கிட்டு போயிருங்க, ஆளு குறை. சரி, எனக்கே இந்த நிலைமைன்னா ராசவாட்டு முருகன் நிலைமையை நினச்சி பார்த்தா அத்தாடி என் கொலையே, அதுலேயும் வந்திருக்க முருகன் கருப்பு வேற. ஐயோ, நீங்கள் எல்லாரும் முனின்னு நினச்சி ஒரு நாள் ஓடுவி. இந்த விழா கமிட்டி துண்டை நீங்கள் என்னத்தை பற்றிருக்கீங்க? ரெண்டு பேரும் வெள்ளை துண்டை எப்படி கண்டுபிடிச்ச பார்த்தியா? என்ன கூட்டம் குறைஞ்சாலும் நாங்கள் குறைய முடியாது. ஆனால் பொழுதுனைக்கு நான் வருவேன். ஏன்னா நான் பிஆர்ஜி கண்ட்ராக்ட் மாதிரி போயிட்டு போயிட்டு வருவேன். சூம்ப வர்றியா? அதான் நான் பாவம் பல்லுக்கு அதுக்கும் கிள்ளி விட்டுருவேன் நினச்சிட்டேன். சூப்பர் சூப்பர் சூப்பர்னு சொல்கிற ஒரு வழியா காணாமே. என்னப்பா வள்ளி டான்ஸ் செக்கானத்தில் குளுக்கோஸ் ஏற்ற போயிருக்காங்க. இருவே நோனி மைனே, கதையை பற்றியும் சொல்ல போறேன். என் துண்டுக்கும் என் ஜிப்பாவுக்கும் எல்லாரும் பார்த்தா எப்படி தெரியும்னா வெத்தலை கடை வியாபாரி மாதிரியே தெரியும் என்னைய. இல்லை தம்பி இடியப்பம்னா புரட்டி விட்டுக்கிட்டு அறைவேன். ஏன்னா கேன தொண்டதேன் தொண்டனா என் சிங்கம் எனக்கா தீ குளிப்பியாப்பா? முத மேலு உளி. நமக்கு கட்சியும் வேணாம், ஒரு கொடியும் வேணாம், டாங்கு டக்கர டக். இவங்க வாசிக்க மாட்டாங்க. இவன் இந்தா மைக் எடுத்து வைக்கிறதுக்குள்ள கீர்த்தம் முடிஞ்சிடும். இருப்பா போல் போல் நமக்கு. எங்க அப்பா இந்த இடி இறக்கிட்டாங்கல்ல. எங்க அப்பா இல்லை, எங்க அப்பா உசுரோட தானே இருக்காரு. ஏன்டா அந்த பாட்டுக்கு வாசிக்கிறீ தம்பி? காத்த குறும்பி எடுத்துக்கிட்டு ஊதி விட்டுட்டாரு இவன். எங்க அப்பா பேரு அந்த ஆத்தா சொல்லுவார், உங்க அப்பா பேரு என்ன நீ தெரிஞ்சா சொல்லுத்தா, தெரியாம தெரிஞ்சு சொல்லிக்கிட்டு இருக்கியே. எங்க அப்பா பேரு, அப்பா பேரு என்ன? ஊருக்காரன் அப்படி சொல்லு சிங்கா, நீங்க சொல்லணும். அப்பா பேரு நம்பிராசே.
ஏலே, என்ன மகமாய நாடகத்துல மைசாசுர அரக்கனுக்கு வாசிச்ச மாதிரி வாசிக்கிறீங்களடா.
பழக்க தோஷம்னே.
எங்க அம்மா அம்மம்மா, எங்க அம்மா பேர் என்ன? யாரா சொல்லுங்க.
மோகினி மோகினி அவர்கள்.
மோகினி இல்ல, வெஞ்சன கிண்ணி, நங்கே மோகினி. என்ன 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 மனே? ஏ இருக்கிற ஆளு பேசிட்டு போகுது, நீ இவங்களை விரட்டி விட்டு என்னை நக்கிரி தெரிய வர்றியா? விடுவேன். அவங்க பூரா அறிவாளி, அறிவு சார்ந்த எங்க அப்பைங்க, அவங்களுக்கு விஷயம் தெரியுது, அதனால கேட்கிறேன். எங்க அம்மாவுக்கு எங்க அப்பாவுக்கு எத்தனை பிள்ளைகள் ஐயா? சூப்பர், கைதட்டு கொடுக்கலாம். இங்கதாயா, இங்க தப்பிக்க முடியாது யாருமே. தப்பு. யார் யார் யாரு சொன்னா?
ஸ்ரீதர் ஸ்ரீதர் ஐயர்.
பதினஞ்சா? அவர் கைதட்டு கொடுக்கலாம். போன மேடையில் முப்பத்தி ரெண்டு கொஞ்சம் இறங்கி வந்திருக்கேன் பதினஞ்சுக்கு. எங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கதை சாராம்சத்துல சொல்றதுதான் ஏழு குழந்தை. ஆனா உங்களுக்கு தெரியாத ஒரு உண்மையை இந்த மேடையில் சொல்றேன். எங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் இந்த சாமி மேல சத்தியமா பிறந்த குழந்தை எத்தனைனா ஏழு. எட்டாவது குழந்தைக்கு எங்க அம்மா முயற்சி பண்ணுச்சு, பீங்கான் குத்தி பிடிச்சு.
எதுல?
தம்பி இதெல்லாம் தேவையில்லை நக்கல். எட்டாவது குழந்தைக்கு எங்க அப்பா போய் எங்க அம்மாவை தம்முன்னு விழுந்தாருன்னு அவன் போய் எங்க அம்மா காலில் கும்பிட்டு விழுந்தார். மொகு மொகு மொகு. எங்க அம்மா வேற மோகினி, எங்க அப்பா செல்லமா கூப்பிடுவாரு, மொகு மொகு மொகுண்டார். எங்க அம்மா பாட்டு நம்பி, இதோ என் கம்பி தம்பி ஒன்னு வசந்த பேச விடு, கெடுத்து விட்டு போ. போய் காலில் விழுந்தார் எங்க அம்மாட்ட. எட்டு பிள்ளைகளா இருந்தா ரெண்டு ரெண்டு பேரும் சேர்ந்து தாயை விளையாண்டுக்கிறாங்க. எங்க அம்மா சொன்னுச்சு, அடே நம்பி, அடேன்னு செல்லமா சொல்லும் புருஷன், நம்புடு நம்புடு, என்னால் கர்ப்பப்பை இதாக இருக்கு, வேணாம், செக்கானத்து சவளி கடை கட்டப்பை இருக்கு, அதில் ஏதாவது முயற்சி பண்ணுச்சு. எங்கள் அப்பா செக்கானத்து கட்டப்பை எடுத்துகிட்டு போனார். அதில் ஏதாவது செய்யலாம்னு கருவை காட்டுக்குள்ளே எறும்பு கடிச்சு போச்சு. ஏன்னா அந்த கட்டப்பை கருவார் இருந்த பைடா.
எறும்பு கடிச்சதுக்கு வாச்சவங்க அவங்க. நீ பேசிட்டே இரு, நான் தீபாவளிக்கு வர்றேன். ஒரு வார்த்தை சொல்றதுக்குள்ள ஏழு மணி நேரம் ஆகுதாப்பா. எனக்கு ரெண்டு உண்டாட்டி, ஒன்று அந்து, இன்னொன்று பொந்து, மூணாவது ஒன்று சந்து. வேற சாக்கடை தவளை எட்டி பார்க்கும் பாரு. சந்தோ அரிசி குத்தம். இன்னும் கொஞ்சம் வால்யூமை குறைச்சிக்கவேன், கொஞ்சம் ஏத்தி வை, இன்னும் கொஞ்சம் குறைச்சி வை, இல்லை அமர்த்திரு. அரிசி குத்தம் அக்கா மகளே, நீ அரிசியத்தான் நீ குத்தும் போது வலிக்கவில்லையா? ஒரு ஜீவன்
ஒரு ஜீவன்
கண்ணார்சம் பண்ணிட்டு உன்னை இந்த லைட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொன்னல, போய் இப்பதுக்கு மருந்து ஊத்திட்டு பாடு. எந்த பொம்பளையாவது இந்நேரத்தில் கிளாஸ் ஓட்டு வருவாளா? குருட்டு முட்டை மசத்தை புடுங்கண்ண. எண்ணிரண்டு பதினாறு வயது, இவன் கண்ணிரண்டில் ஆடுதம்மா காதல் கொண்ட மனது.
என் இரண்டு பதினாறு.
அப்படி தேய்ச்சி விட்டு சொல்யூஷனை போட்டு ஒட்டி கொடுத்தா. ஆனால் இருபத்தோரு வருஷமா எத்தனையே பொம்பளை பிள்ளைகளை தொழிலுக்காக நாடக மேடையில் தொட்டு ஆடி இருக்கேன். ஆனால் முத முத இன்னைக்கு தே பீங்கான் கிழிச்சது மாதிரி இருந்துச்சு தேய்க்கும் போது. இதை ஆஃப் பண்ணுறது நல்லது. வால்யூம் வாங்கி சிங்கம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு, கூட்டம் குறையுது, வால்யூம் குறையுது. அடுத்த வருஷம் இதே ஒத்தப்பட்டியில் நீ முளைப்பாரி ஓட்டு, ஊர் பொம்பளைகளோட ஓ முளைப்பாரி தான் ஏழு அடிக்கு தளைஞ்சு இருக்கணும். செய்வியா?
தலையாது மாமா, தலையாது.
எப்படி தலையும் கணேஷ் போல போட்டு தெரிஞ்சா எப்படி தலை தலை வைப்பியாடி? நீ பத்தினின்னு நிரூபிப்பியா?
நான் பத்தினி இல்லையே மாமா, உங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். வரும்போது தான் பஸ் ஸ்டாண்டில் பிளங்கிட்டு வந்தேன்.
பிளங்கிட்டு வர்றதுக்கு அது என்ன அண்டா வளர்க்கணே? கண்ணே, உலகத்திலேயே உடம்பு பூரா முடி சடை உடிச்சு கிடந்த பொம்பளை என்னைத்தான் பார்க்குறேன்.
அத்தியா
அத்தி
ரோமம் அதிகமாக இருக்குன்னு சொல்லி எதுவும் நினைக்காதீங்க.
ஆ
ரோமம் அதிகமாக இருந்தாத்தான் அது இதாக இருக்குமா
வசனம் தெரியாட்டா உள்ள போய் போயிரு. ஆனந்தி
மாமா.
ஒலிப்பா என்னண்டோ ஓதே. கண்ணே, வின்னி வினிதா இங்கிட்டு வந்து குனிதா.
என்னது? வேற உன்னை கூப்பிடுது போ.
அது சின்னத்தாமை. நீ எனக்கு இளையதாரம்.
அம்மா இவ
இளையதாரத்தை இந்த பொம்பளையாள் கூட எங்கள் அக்கா தங்கச்சி சொல்லும், இளைய வடியா இளைய வடியா, நீ எனக்கு இளைய வடியா,
அப்ப நானு
அம்மா
நீ தான் உடுக்கு தேவடியா.
உடுக்கா இன்னும் இந்த பேர் இவளுக்கு.
நம்ம எல்லாரும் கண் ஆத்தா, நீங்க ரெண்டும் த அக்கா தங்கச்சி சண்டை போடக்கூடாது.
ஆ சண்டையே போட மாட்டான்.
அப்படி சண்டை போட்டா அருவாக்கிட்ட வெட்டிக்கிட்டு ஆளுக்கு ஒரு பக்கம் நில்லுங்கத்தா.
ஐயோ வெட்டுறது ஒன்னே தான் வெட்டணும், ஒன்னே தான் வெட்டணும்,
உங்க அக்காவை ராசியா
இல்ல எத்தனை உங்களுக்கு என்ன குறை வச்சேன்?
ஒன்னே தான். ஆமா ஆஹா ஆ
என் காலில் குறையா, என் கையில குறையா,
உண்மையிலேயே நீ லூசா மெண்டலா? கையை காட்டிக்கிட்டு காலில் உரையான்ற. ஒன்றும் வசனத்தை விடு, இல்லைன்னா நான் செகுலில் அரைஞ்சு விடுவேன், இல்லை விளக்க மாட்டை அடிச்சு விடுவேன். அப்புறம்
என் மண்டையில குறையா, இல்ல என் கெண்டையில தான் குறையா?
ஐயோ இல்லை சுத்தமா பார்க்க சகிக்கல.
ஏத்தா அந்த டவுசர் ஏற்கனவே பார்த்துருக்கேனே. இது மைசெட்டு போட்டு ஆடுற டவுசர் மாதிரி இருந்துச்சு. அவங்கறா என் ஆற்ற வைரமே நல்லா ஆடுனே அப்படி படுத்துட்டானடா ஆலாப்புலா கல் மாதிரி. அவன் டவுசருக்கு அவன் ஆட்டத்துக்கு முதல்ல வண்டி கட்டி வருவாங்க உசிலம்பட்டியிலேருந்து பார்க்க. இப்போ எப்படி பொழந்துட்டானோ. அதை எழுப்பி விடுப்பா லேசா, அது கவட்டில் முட்டு சிறுநீரை கழிச்சு விடு. தம்பி இங்கே வரு லொல்லா, உனக்காக ரெண்டு பன்ரோட்டி வாங்கிட்டு வந்திருக்கேன். அவன் தூக்கத்தில் முழிச்சு பார்க்கிறேன், நம்ம பொண்டாட்டி இது வந்துருச்சோ. ஆமா
அப்படியா?
தம்பி இதை கட்டிக்க. ஏ அது கரண்ட் புல்லு கூட.
ஐயோ இதை
இது ரெண்டு மாதம் தொடர்பு இரநூறுவா கட்டினா போதும்.
அவ்வளோவே இதவே கட்டிக்க, இதவே வச்சுக்க.
ஆ தங்கச்சி, என் தங்கச்சிக்கு இன்னைக்கு ஆண்டு விழா.
ஆமா ஆண்டு விழாவா?
முளைப்பாரி தூக்கி வாத்தா.
கோவில் இல்லை என்றால் தெய்வம் இல்லை,
நீ இல்லையே கண்ணே நானும் இல்லை, வானம் இல்லை என்றால் மதியும் இல்லை, உந்தன் வார்த்தை இல்லை என்றால் கீதம் இல்லை. நீ வந்ததால் தானே பூ வந்தது,
நீ வாடினால் வண்ண பூவாடுமே.
என் ராஜாத்தி கண்ணே நீ கலங்காதிரு,
எந்தன் பொன் வண்ணமே அன்பில் பூவண்ணமே,
நெஞ்சில் போராட்டமா
கண்ணில் நீரோட்டமா
அதை நான் காணவா, மனம் தான் தாங்குமா, எந்தன் பொன் வண்ணமே அன்பு பூ
போடு கும்முக்கு.
அப்படி
வண்ணமே. பொன்னை கண்டேன் அதில் உன்னை கண்டேன், நல்ல பொழுதை கண்டேன் உந்தன் வரவை கண்டேன். என்னை கண்டேன் அதில் உன்னை கண்டேன், காலை கதிரை கண்டேன் உந்தன் வரவை கண்டேன். நீ வந்ததால் தானே நான் வந்தது, நீ வாடினால் வண்ண பூவாடுமே என்றால்
என் ராஜாத்தி கண்ணே நீ கலங்காதிரு,
எந்தன் பொன் வண்ணமே அன்பு பூவன்.
அன்பில் பூவண்ணமே.
கள்ளம் இல்லை நெஞ்சில் கபடம் இல்லை, நாம் கண்ணீர் சிந்த ஒரு நியாயம் இல்லை. காலம் வரும் நல்ல நேரம் வரும், அந்த தெய்வம் வரும் நல்ல வாழ்வும் தரும். காலம் தனை நான் மாற வைப்பேன், கண்ணே உன்னை நான் வாழ வைப்பேன். என் ராஜா
என் ராஜாத்தி கண்ணே நீ கலங்காதிரு.
எந்தன் பொன் வண்ணமே அன்பு பூவண்ணமே, நெஞ்சில் போராட்டமா கண்ணில் நீரோட்டமா, அதை நான் காணவா மனம் தான் தாங்குமா.
போடு இந்த போடு இந்த போடு ஆடு போடு
எந்தன் பொன் வண்ணமே அன்பு பூவண்ணமே.
இந்த பொன் வண்ணமே மே.
அண்ணே
கஜா கஜா
அப்படின்னா என்ன உங்கள்கிட்ட? நம் ஆ
கஜா கஜா என்றால் கந்தனுடைய கஜா பிள்ளையர்
கஜா புயலா ஏற்கனவே வந்தது பத்தாதா?
தகச்சி நூறாண்டு காலம் நல்லா இருந்தா.
அண்ணே ரொம்ப சந்தோஷம். எங்கே வந்திருக்கோம் எல்லாரும்?
இந்த பானை எங்கனே பார்த்துருக்கேன், பானை மாதிரியே இருக்கும் என் தங்கச்சி.
சரி, நம்ம எங்கே வந்திருக்கோம் முன்னாடி அதை சொல்லுங்க.
அதான்
இங்கே எதுக்காக வந்திருக்கோம்?
ஒத்தப்பட்டி நாடகத்துக்கு வந்திருக்கான்.
நாடகம் இந்த இடத்துக்கு நம்ம
கதையின் முறைப்படி
காதே ஆ
அண்ணே நம்ம ஒத்தப்பட்டி நாடகத்துக்கு வந்திருக்கிறது உண்மை.
ஆ
கதையின் முறைப்படி என் காதில் வேலையா உங்களுக்கு?
வாங்கான காதா
இங்கே பாருங்களேன், கதையின் முறைப்படி இந்த இடத்துக்கு ஏன் வந்தோம், எதுக்கு வந்தோம், என்ன காரணத்திற்காக வந்திருக்கோம்?
திணைப்புணத்துக்கு வந்திருக்கோம்.
காவல் காப்பதற்காக.
ஆமா
காவல கண்ணும் கருத்துமா கவனி அப்பா சொல்லி அனுப்பியிருந்தார் இல்லையா?
ஆமாத்தா,
ஆமா, எப்போதுமே வழக்கமா ஒருத்தி தான் வருவா. இன்னைக்கு ரெண்டு பேரும் வந்திருக்காளுங்க. யாரு
ஆளுக்கு முட்டை சம்பளம் பிரிச்சு தரமுட்டே வந்துட்டாங்க.
பிரிச்சு தரேன்னு சொன்னீங்களா? ஒத்துக்கிட்டாளா ரெண்டு பேரும்? அம்மா இவ யாரு அவ யாரு?
அவ இளைய வடியா, இளைய வடியா, இது நினைச்ச இடத்துல வடியா.
இலைய சரி அப்படின்னா
அவள் ஏ நகைச்சுவை சிரிச்சுட்டா விட்டுரு, தங்கச்சின்னு வாக்குறேன், அப்புறம் மூக்க புச்சு புச்சு பண்ணி கொட்டி விட்டுருவேன்.
அதனால பரவாயில்ல. வரட்டுமா வரட்டுமா?
ஆமாத்தா,
ஆலோலே
பள்ளிக்கூடம் விட்டாங்க.
ஆலோலே ஆலோலம் தாலோலமே
ஆலோலம் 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 சோ ஆலோலமே.
ஆலோலம் ஆலோலம் ஆலோலமே ஆலோலமே. சின்ன சின்ன சிட்டிகளா அழகான மைனாக்களா.
சோ
ஆலோலம் ஆலோல ஆலோலம் ஆலோல சோ. முடிஞ்சு போச்சு. ஐயா.
இன்னைக்கு அம்மாசி அப்பா அப்பா ஆட சொல்லுவாப்பா. அந்த எங்கள் அப்பா சொல்லிட்டார்ல, அவர் மூத்தத்தை குடி.
அன்புக்கினிய சொந்த பந்தங்களே, உறவுகளே, எட்டு நாடு இருபத்தி நாலு ஊக்கரம் என்று சொல்லக்கூடிய ஆறாவது நாடு கேபி ஒத்தப்பட்டியில் இன்று சீரோடும் சிறப்போடும் மகா கும்பாபிஷேகம் இந்த கிராமத்தில் இன்று நடைபெற்று இங்கே வாழுகின்ற மக்களும் கால்நடைகளும் விவசாயிகளும் தங்களுடைய எந்த ஒரு வே- வேலை வாய்ப்பாக இருந்தாலும் அந்த கால்நடை விவசாயங்கள் செல்வ சிறப்போடு வாழ வேண்டும் என்பதற்காக இந்த கேபி ஒத்தப்பட்டில் கும்பாபிஷேகமானது இன்று நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது. அதன் வாயிலாக இன்று எம் கே ராதாகிருஷ்ணன் ஆகிய இந்த நாடகக்கலை கேபி ஒத்தப்பட்டியில் சீரோடும் சிறப்போடும் நடைபெற்று கொண்டிருக்கின்ற வேளையில் கருமாத்தூர் மூணுசாமி திருப்பணிக்குழு சார்பாகவும் மதுரை சென்ட்ரல் மார்க்கெட் காய்கறி கம்சன் கடை உரிமையாளர்கள் சார்பாக வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்து பெரும் மதிப்புக்குரிய எம் கே ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு கருமாத்தூர் மூணுசாமி திருப்பணிக்குழு சார்பாக நூலாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
அடுத்த மாசி கிழக்கு அட்வான்ஸ் வாங்கிட்டேன், வாங்கியாச்சு. மானாமரை பக்கம் இல்லை வாங்கிட்டேன், எங்கள் அப்பா வாங்கி விட்டாரு. சிவன்ராஜ் மறுநாள் போடுவான்ப்பா. மா நான் நாளில் கூட்டத்தை கூட்டுறேன், இல்லைன்னா தேட்டர் இது நடித்து அனுப்பிவிட்றேன், சீடியாக போட்டு பார்த்துக்குங்க. கருமாத்தூர் முனுசாமி திருப்பணி குழு பறவை. அப்பா வாங்கிட்டார்.
கருமாத்தூர் மூணுசாமி திருப்பணி குழு, பறவை சூப்பர் மார்க்கெட் மொத்த கமிஷன் மண்டி உரிமையாளர்கள் சார்பாக எனக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்திய நல்ல உள்ளத்திற்கு இந்த ஒத்தப்பட்டி என்னுடைய கிராமத்தார் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. நாராயணா.